Thug Life audio launch ஃபங்க்ஷனுக்கு கர்நாடகா சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் வந்திருந்தார். கமல் சார் எப்பயுமே எந்த ஸ்டேஜ்லையும் ஸ்பீச் ஆரம்பிக்கும் போது உயிரே உறவே தமிழே அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிப்பார். ஆனால் சிவராஜ்குமார் கர்நாடகாக்கார் அப்படின்றதுனால கர்நாடகா மொழியும் தமிழ்லேருந்து பிரிஞ்சு போனது தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார். கமல் என்னடா பேசுவார், எதடா பிடிச்சி கான்ட்ரவர்சியாக்கி அவருக்கு பஞ்சாயத்து கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் இங்கே எப்பயுமே இருக்கும். கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் கமல் சாரோட இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து கர்நாடகாவோட வரலாறை பற்றி கமல்ஹாசனுக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். கர்நாடக பாஜக கோஷ்டி தக் லைஃப் படத்தை நாங்கள் இங்கே வெளிவிட மாட்டோம், Kamal Haasan அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு போராட்டம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கமல் சார் இதுக்கு என்ன பதில் கொடுப்பார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது, மன்னிப்பு எல்லாம் கேட்க முடியாது, மொழியை பற்றி பேசுகிறதுக்கு அரசியல்வாதிகளுக்கு தகுதி இல்லை, ஏன்னா அதற்கான அறிவு அவங்களுக்கு இல்லை, மொழியை பற்றி வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி டக் ரிப்ளை கொடுத்துட்டாரு. நான் சொன்ன கருத்தில் மாற்று கருத்து கிடையாது, நீங்கள் வேணால் அதை ப்ரூஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லிவிட்டார். தக் லைஃப் படத்தை மக்கள் பார்த்துப்பாங்க, அதுக்காகலாம் நான் பயப்படுற ஆள் கிடையாது அப்படின்னு சரியான ரிப்ளை கொடுத்துட்டார் Kamal Haasan அவர்கள். படம் ரிலீஸ் பண்ணுற டைம் பிரச்சனை பண்ணோம்னா மன்னிப்பு கேட்பாருன்னு நினச்சிங்களோ? விஸ்வரூபம் 2 படத்தப்போ அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற ஆஸ்கர் ஃபிலிம்ஸ்க்கு ஏதோ ஒரு பஞ்சாயத்து விநியோகஸ்தர்கள் கூட, அதை காரணமாக வச்சுக்கிட்டு Kamal Haasan அவர்களை பழி வாங்குறதுக்காக 9 டிஸ்ட்ரிக்டில் விஸ்வரூபம் 2 படத்தை வெளியிடவே விடலை. நம்ம முதலமைச்சர் எடப்பாடியை பாருங்க, பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்னு அப்போ யாரோ சொன்னாங்களாம். அப்போது புரியுது Kamal Haasan அவர்களுக்கு இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு. நான் யாரையும் மீட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நீ படத்தை விட்டா விடு, விடாட்டி போ அப்படின்னு சொல்லி 9 டிஸ்ட்ரிக்டில் ரிலீஸ் ஆகாமலே விஸ்வரூபம் 2 படம் வெளிவந்தது. இதனால் Kamal Haasan அவர்களுக்கு பல கோடி நஷ்டம். ஆனாலும் பணத்தை விட தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறவர் Kamal Haasan அவர்கள். Kamal Haasan அவர்களோட இந்த தைரியத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.